அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி சம்பவம் தான். இந்த சமூகத்தில் நம்மக்கிட்ட ஒரு சொந்த வீடு இல்லை அப்படின்னா நம்மளை எப்படி பார்ப்பாங்க சமூகம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். சொந்த வீடு தான் இப்போ எல்லாத்துக்குமே அடையாளம். அடையாளம் அப்படிங்கிறத விட அதை வச்சு தான் எல்லாமே வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சொந்த வீடு ரொம்பவே முக்கியம். ஏன்னா நம்ம சுற்றி உள்ளவங்களை நம்பி நம்பி தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்களுடைய சூழ்நிலைகளில் தானே நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நம்ம நினைப்போம். சொந்த வீடு கண்டிப்பாக தேவை தான். ஆனால் புதுச்சேரியில் ஒரு குட்டி குட்டியாக கனவு கண்டு 3 சகோதர சகோதரிகள் சகோதரிகள்னு சொல்கிறாங்க. சின்னதாக ஒரு கனவு கண்டு அந்த கனவை பழிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு காசு சேர்த்து, சொல்லுவாங்கள்ல குருவி சேர்க்குற மாதிரி அந்த கூடு சேர்க்குமே, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வட்டிக்கு வாங்கி தாலியை வச்சு 20 பைசா வட்டிக்கெலாம் வாங்கிட்டு கஷ்டப்பட்டு ஒரு 3 மாடி வீடு கட்டி இன்னும் 7 நாளில் நம்ம அங்கே குடி போக போகிறோம்டா அப்படின்னு நினைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கனவுல வந்து ஒரு இடி விழுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விழுந்துருச்சு அந்த வீடும் சேர்த்து. கவர்மெண்ட் சார்பாக வந்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து ஏதோ நம்ம அந்த வாய்க்கால் தோன்ற பணிகளை புக்லைனில் தோண்டிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் சொன்னோம் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னோம். ஆனால் அவங்க எதுவுமே கேட்கல. நாங்கள் இல்லாத போது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி தோண்டியிருக்காங்க. நல்வாய்ப்பாக இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க யாரும் உயிரிழக்கலை. ஆனால் ஒரு 3 சகோதரிகள் ஒரே வீட்டில் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா நினச்சிருக்காங்க. கஷ்டப்பட்டிருக்காங்க. 45-50 லட்ச ரூபா அந்த வீட்டுக்கு செலவாயிருக்கும். கண்டிப்பாக 3 மாடி கிட்டத்தட்ட 3 ஃப்ளோர் வீடு மட்டும் கட்டியிருக்காங்க. இதில் ஒரு சில பேர் வந்துட்டு இவ்வளோ வாய்க்கால் இருக்கும்போது இவ்வளோ பெருசு கட்டலாமா அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட கேள்வி கேட்குறாங்க. எங்கள் கவர்மெண்ட் கொடுத்த பட்டா இடம் தான். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்குலாம் அப்ரூவல் வாங்கிட்டு தான் வந்து அவங்கெல்லாம் அப்ரூவல் கட்டியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கீழே விழுந்ததுக்கு அவங்க பொறுப்பாக முடியாது. ஸோ பின்னாடி கவர்மெண்ட் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது வீட்டுக்கு பின்னாடி சுரண்டி எடுத்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இழுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக கீழே விழுந்து உடையத்தானே செய்யும். ஸோ கவர்மெண்ட்டுக்கு இப்போ நிவாரண நிதி வந்து இவங்க கேட்டிருக்காங்க. முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் நேரில் பார்த்துட்டு இவங்ககிட்ட ஏன் இப்படிலாம் கேட்டாங்கன்னு கேள்வி கேட்டதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல்கள் நமக்கு வருது. ஸோ இந்த கவர்மெண்ட் சார்பாக கட்டப்படுற அப்பார்ட்மெண்ட்டுகளில் வந்து வீடு அலாட் பண்ணி கொடுக்குறேன், மற்றபடி இதை பற்றின அறிக்கையை தாக்கல் செய்யுங்க அப்படின்னு லோக்கல் உள்ள அதிகாரிகள்கிட்ட அவர் கேட்டு போயிருக்காராம். ஸோ இதில் எந்த மாதிரி இவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் தெரியல. 45-50 லட்ச ரூபாங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறது. பட் ஆனால் கவர்மெண்ட்டு வந்து என்ன முடிவு பண்ண போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. கண்டிப்பாக முழு தொகையும் கொடுக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக பாதிக்கப்பட போகிறது அந்த குடும்பம் தான். நான் ப்ரே பண்ணி நீங்கள் ப்ரே பண்ணி அவங்களுக்கு எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ கவர்மெண்ட் நினச்சா முடியும். கஷ்டத்தை புரிஞ்சுட்டு எதாவது பண்ணலாம்.